அண்ணன்மார் சாமி என்பது கொங்கு நாட்டு மக்களிடையே, குறிப்பாக கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூகத்தினரிடையே குலதெய்வமாக வழிபடப்படும் வீர தெய்வங்களான பொன்னர் மற்றும் சங்கர் ஆகிய இரு சகோதரர்களை குறிக்கிறது. இவர்களது கதை அண்ணன்மார் சுவாமி கதை அல்லது பொன்னர் சங்கர் கதை அல்லது குன்னுடையான் கதை என்ற பெயர்களில் நாட்டார் வழக்காற்றில் மிகவும் புகழ்பெற்ற கதைப்பாடலாகவும் நாட்டுப்புற காப்பியமாகவும் திகழ்கிறது. கிபி 15ஆம் நூற்றாண்டின் இறுதியில் கரூர் பகுதிகளில் நிகழ்ந்த வரலாற்றுச் சம்பவங்களை அடிப்படையாக கொண்டது என்று நம்பப்படுகிறது. குன்னுடையான் மற்றும் தாமரை நாச்சியார். இக்கதையின் முதல் பகுதி பொன்னர் சங்கரின் பெற்றோர்களான குன்னுடையான் மற்றும் தாமரை நாச்சியார் ஆகியோரின் துன்பம் நிறைந்த வாழ்க்கையையும் அவர்களின் உறவினர்களாலேயே ஏற்பட்ட இன்னல்களையும் விவரிக்கிறது. பொன்னர் மற்றும் சங்கர் கதை தொடர்ச்சியாக குன்னுடையான் மற்றும் தாமரை நாச்சியாருக்கு பிறந்த வீரர்களான பொன்னர் பெரிய அண்ணன் மற்றும் சங்கர் சின்ன அண்ணன் ஆகியோரின் வீரச் செயல்களை பேசுகிறது. வெள்ளாளர்களின் தலைவர்களாக இருந்து தங்கள் நாட்டை பாதுகாப்பதற்காக வேட்டுவர் தலைவரான தலையூர் காளியுடன் போர் புரிந்து உயிர் துறக்கிறார்கள். அருக்காணி தங்கம். தங்காயி அண்ணன்மாரின் தங்கையான அருக்காணி தங்கமும் இக்கதையின் ஒரு முக்கிய பாத்திரம். இவரும் கொங்கு நாட்டு மக்களிடையே ஒரு தெய்வமாகவே போற்றப்படுகிறார். வழிபாட்டு முறை மற்றும் திருவிழாக்கள். குலதெய்வ வழிபாடு. பொன்னர் சங்கர் மற்றும் அருக்காணி தங்கம் ஆகியோர் கொங்கு வெள்ளாளர் கவுண்டர்களின் குலதெய்வங்களாக வழிபடப்படுகிறார்கள்.
கொங்கு நாட்டு பகுதியில் வழிபாட்டில் இருக்கும் அண்ணன்மார் சுவாமிகளை பற்றி முழு காணொலி விரைவில் வெளியிடப்படும். நெடியோனுடன் இணைந்து பயணிங்கள். மிக்க நன்றி.